எவ்வளோ கூட்டம். டேய் அண்ணன் போய்கிட்டே இருக்கான் பாப்பா. நாங்கள் சிறுவாபுரி கோயிலுக்கு வந்திருக்கோம். கூட்டம் பாருங்க. எவ்வளோ நேரமா நிற்கிறீங்க நீங்களா? 2 மணி நேரமா நிற்கிறாங்களா? அட கோவிந்தா,
இப்ப நம்ம நியூ ஜாயினி, நமக்கு எவ்வளவு நேரம்?
ரொம்ப தூரம் போன போல இருக்கே.
இந்த வெயில பச்சா
சுத்தல்ல விட்டாங்க ஐயா.
ஆமாங்க, நீங்க வச்சு செய்யறதெல்லாம் அங்க உங்களுக்கு இருக்கு.
சென்ட்ரா போயிடுவோமா? சென்ட்ரா வா பாப்பா. எங்க அப்பா முருகனை பார்க்க எத்தனை கோடி மக்கள் நிக்கிறாங்கடா சாமி. ஐயா முருகையா, எப்ப தரிசனம் முடிக்கிறதுன்னு தெரியலையே. ஏன் பாப்பா இன்னைக்குள்ள முடிஞ்சிருமா தரிசனம்?
போயிட்டு நின்றுருக்கவங்க யாருன்னு பார்த்து உங்க என்ன என்ன அப்படி சொல்லிட்டு போய் கேளு.
சும்மாவா முருகன்னா? சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம் நாங்கள். இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம். கியூ 1 கிலோமீட்டர் தூரத்தை தாண்டி நிற்கிது கியூவு. கோயில் எவ்வளோ தூரத்தில் இருக்குது. அதுலேருந்து வந்திருக்கோம் நாங்கள் கியூவில். ரொம்ப தூரம் வெயிலில் கியூவில் வந்ததால நேரில் வந்து உட்காந்துட்டோம். எங்கள் தம்பி மட்டும் லைனில் நிற்கிறான். இந்த வெயிலில் கியூவில் நிற்கிறோம் பார்த்தியா? என் அப்பா முருகனை தரிசனம் பண்ணுறதுக்காக. முருகனுக்கு எவ்வளோ கோடி பக்தர்கள். சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனே கூட்டம் தாங்க, செம்ம கூட்டம். கோயிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம் கியூவில் நாங்கள். எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? இவ்வளோ கால் கடுக்க வெயிலில் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே சந்தில் பூந்து முன்னே போய் தரிசனம் பண்ணிடுறாங்க. ஆனால் என் அப்பன் முருகன் என்ன பண்ணுவார் சொல்லுங்கள்? கால் கடுக்க வெயிலில் நிற்கிற பக்தனை தான் முருகன் பார்ப்பாராம். முருகனை போய் முதல்ல பார்க்குறவங்களுக்கு தரிசனம் தான் கிடைக்கும், அவனோட அருள் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம இவ்வளோ வெயிலில் வேகாத வெயிலில் நிற்கிறோன்னா அந்த முருகனோட அருள் இவங்க எல்லாருக்கும் கிடைக்கும். என்ன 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 கண்ணா, இரு ஐஸ்கிரீம் வரட்டும் வாங்கலாம் சரியா? ஐஸ் வண்டி இங்கே வந்து நின்னதும் பாப்பாக்கு ஐஸ். ஓகே, ஐஸ் வண்டி வருதான்னு பார்த்துக்கிட்டே இரு சரியா?
சிருஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலா இதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசப்புற மகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவர் நித்தம் வருக சிரகிரி வேலவர் சிக்கிரம் வருக சரஹண பவனர் சடதியில் வருக ரஹண பவச ரரரரரரா ரிஷண பவச ரிரிரிரி வினபவ சரஹண வீர நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண சரஹண ப வருக வருக அசுரர் கொடி கெடுத்த ஐயா வருக என்னை யாழும் இளையோன் கையில் 12 ஆயுதமும் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மடையுடன் சவ்வும் உய்யொளி யவ்வும் உயிரையும் கிளியும் ஈயும் சவ்வும் கிளரொளி பையும் நிலைபெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நேயம் தனியொளி யவ்வும் குண்டலியாம் சிவகுகண்டினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னிரு நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு துன்புயர் தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்த நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப்பட்டு நவரத்னம் பதித்த நக்ஷீராவும் இருதொடையழகும் இணைமுழந்தாளும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க சககன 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 சகன மொக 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 முக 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 டிகுண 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு வெந்து வெந்து மயிலோன் வெந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனை ஆளும் ஏறுகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா லாலா லால வேஷமும் லீலா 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 வினோதன் என்றுன் திருவடியை உறுதியென்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கிச் நடுவில் ஐஸ்காரங்க வந்துட்டாங்க. இந்த குட்டிக்கு ஐஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு கந்த சஷ்டி கவசத்தை நடுவில் விட்டுட்டேன் நான். ஏ குட்டி, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு மிஸ், இங்கே பாரு. உன்னால் கந்த சஷ்டி கவசத்தை பாதியில் விட்டுட்டேன் நான்.